ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால், இறைவன் அனுகூலத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு பல மாற்றங்களை ஏற்படும். இறைவன் அனுகிரகம் இருந்தாலே இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்படும், உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் மாற்றம் ஏற்படும்.
இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷ ராசிக்குங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக மாற்றங்கள், கிரக பலன்கள் எதை கொடுக்குது, பிரபஞ்சமும் பஞ்சபூதங்களும் கிரகங்களும் எந்த மாதிரியான அமைப்பில் இருந்து மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த விளக்கங்களை நான் உங்களுக்கு தரேங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியும் பொழுது தான் அப்போ தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வை சரியாக நகர்த்த முடியும். எதுவுமே புரியல, தெரியல, கிரகங்கள் எதை மாதிரி அமைப்பில் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது தவறான சில முடிவுகளை நாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது நமக்கு பல பாதகமான செயல்களாக மாறிடுதுங்க. அதனால தான் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். அப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக போனாலும், ஏழரை சனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டத்தோடு இருந்தாலும் இப்போ மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்தவித சனி பகவானால் பிரச்சனை கிடையாதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனைகள் இல்லாத அளவிற்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. காலங்கள் உங்களுக்கு பலவித மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்கும். நாம தான் அதை கொஞ்சம் முயற்சி பண்ணி மாறுதல்களை ஏற்படுத்திக்கணும். மேஷத்தை பொறுத்த வரையிலும் இப்போ எல்லா கிரகங்களும் நல்ல மாற்றத்தில் தான் இருக்குது. என்ன ஏழரை சனியில் இருக்கணுன்றது கவனமோடு இருக்கணுமே ஒசரம், அதுக்காக பயந்துக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாமல் இருக்க முடியாது. ஏன்னா நேரம் நல்லா இருக்குது. சனி பகவான் கூட உங்களுக்கு பெரும்பாலும் கஷ்டத்தை கொடுக்கல. ஏதோ சின்ன சின்ன தாக்கங்களை சனி பகவான் கொடுப்பாரே ஒசரம், பயப்பட வேண்டிய அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போ விரயச்சனியில தான் இருக்கார். விரயச்சனின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் பொருளாதார ரீதியாக தான் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஆனால் அதுக்காக நம்ம பயந்து போகிற அளவுக்கோ எதுக்கோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். பொருளாதார விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிட்டாலே நம்ம தப்பிச்சுக்குவோம். சனி பகவான் நமக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தலைன்றதை எண்ணத்தை நீங்கள் முதல்ல வளர்த்துக்கணும். தொழிலெலாம் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. தொழில் உங்களுக்கு சரியாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா தொழிலே உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் தான். அதனால நாம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்ற எண்ணங்கள் மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தீங்கன்னா அது உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கிறது தாங்க ஆரம்பம். பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உடனே போகாது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது தெரியும் எவ்வளோ உங்ககிட்ட இருந்து போயிருக்குன்னு. அதனால் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் குரு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. குரு பலன் நல்லா இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படுது. தொழில் வளர்ச்சி கிடைக்கிது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்களுக்கு தாராளமாக கிளம்பிடுங்க. ஏன்னா ஏழரை சனி யாருக்காக இருந்தாலும் வீட்டை விட்டு கொஞ்சம் கிளம்புனீங்கன்னா அதோட பவர் வந்து, அதாவது தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். சனி பகவானோட தாக்கம் இல்லாமல் கூட போயிடும், தாக்கமும் குறையும். ஏன்னா நம்ம பிரியிறோம், அந்த பிரிவே ஒரு வேதனை தரக்கூடிய விஷயந்தான். ஒரு குடும்பத்தை விட்டு பிரியிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், அங்கே எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னு தெரியல. சில நேரங்களில் சாப்பாட்டுக்கு கஷ்டம், இல்லை தங்குறது கஷ்டம், அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஏதோ ஒரு கஷ்டத்தை தான் அவர் கொடுக்குறாரு. அந்த கஷ்டம் ஏதோ வேணாலும் இருக்கலாம். அதுக்கு தான் இந்த ஏழரை சனி வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, நிறையா பேர் கோவில் கோவிலாக போவாங்க. நான் இப்படி அனுபவிச்சுட்டு போகிறேன் என் கஷ்டத்தைன்னு சொல்லிட்டு நடைப்பயணம் செல்வது, நிறைய கிரிவலம் சுற்றுறது, நிறைய இது பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை, அது எனக்கு தெரியுது, அப்போ அதற்கு தகுந்தாற் போல் நான் மாற்றிக்கிறேன், ஏன்னா இப்படியெல்லாம் அனுபவிச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டங்களை தன்னாலேயே வலிமையாக ஏற்றுக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அதெல்லாம் புரிதலோடு இருந்தால் யார் வேணாலும் செய்யலாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை தன்னால் வந்தால் தானே பிரச்சனை, நானே ஏற்றுக்கிறேன், நானே அதை செஞ்சுக்கிறேன் அப்படின்னும் பொழுது நமக்கு பிரச்சனை இல்லாமையே போயிடும். அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய நடைப்பயணங்கள், கோவில்களுக்கு செல்வது, நிறைய பேருக்கு வந்து பொருளாதார ரீதியாக செலவு பண்ணுவாங்க. வீண் விரையம் ஆகாமல் நான் மனசார 4 பேருக்கு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் ஏற்படுத்திட்டு கொடுக்கும் பொழுது பாதிப்புகள் நிச்சயமாக இருக்காதுங்க. இது உறுதியான உண்மை. கண்கூட நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், அப்படி உங்களுக்கு தோணுது ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்குன்னா உடனடியாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க, நடைப்பயணம் போங்க, கிரிவலம் போங்க, எந்தெந்த ஊரில் நடக்கிற மாதிரி கோவில் இருக்கோ அதுக்கெல்லாம் போங்க. அவ்வளோ மாற்றம் ஏற்படும். நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். மனசுக்குள்ளே இருக்க பாரமும் குறைஞ்சிரும். அதனால கோவில்களுக்கெல்லாம் செல்லும் பொழுது உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்குங்க. தப்பு இல்லை, நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு கிளம்பணும். அதே போல் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த வீட்டை விட்டு பிரியறதும் கொஞ்சம் ஒரு பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கும். தாராளமாக போங்க, வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக உறுதியாக இருக்கும். ஏன்னா இந்த கஷ்டமெல்லாம் போய் ஓரளவுக்கு குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை கூட இறைவன் கொடுப்பாரு. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் வந்து கண்ணு கருத்துமாக இருக்கணுங்க. தொழில் ஆரம்பிச்சுட்டேன் இல்லை தொழில் நடத்திக்கிட்டு இருக்கேன்னா இந்த டைம் நம்மளோட புத்தியும் சிந்தனையும் வேறு எங்கேயாவது தான் போகும். நம்ம சூழ்நிலையை மாற்றி விடும். நம்ம செய்த சில வினைகள் நமக்கே நமக்கு வந்து வினையாக போயிடும். நாம் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒன்று சிந்திப்போம், கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம், வேலையில் இருக்க மாட்டோம். அதெல்லாம் இல்லாமல் கண்ணும் கருத்துமாக அதிலே இருந்தீங்கன்னா எந்த கிரகமும் எப்பொழுதும் யாரையும் எதுவும் பண்ணாது. அதனால் தைரியமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமணமும் உண்டாகுதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பாருங்கள், 90% திருமண யோகம் இருக்குதுங்க. இல்லைங்க ஏழரை சனியில் இருக்கோம் எனக்கு பயமாக இருக்குது அப்படிலாம் கிடையாதுங்க. ஏழரை சனியில் திருமணம் பண்ணுறதுலாம் தவறே கிடையாது. நல்லபடியாக இருக்கலாம். வாழ்வை நம்ம சரியாக அமைச்சிக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல நம்ம கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
எதுவாக இருந்தாலும் பேசி கரெக்டாக நமக்கு தகுதியானதை முடிவு செய்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம தகுதி இல்லாததை சில முடிவு பண்ணுறோன்னா பிரச்சனை தான். ஏன்னா ஏழரை சனி இருந்தாலும் குரு பலன் இப்போ உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குது. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தகுந்தாற் போல் அமைச்சுக்கோங்க. பயந்து எதுவும் செய்யாதீங்க. கல்யாணம் பண்ணால் அதாயிடுமோ இதாயிடுமோன்னு அப்படி பயம் இருக்கா, கொஞ்சம் அமைதியாக விட்டுருங்க. ஏன்னா எது ஒன்றும் நமக்கு நிம்மதியையும் நிறைவையும் தரணும். அதனால் பயப்படாதீங்க. பயம் இருந்தால் விட்டுடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம். சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. சூரியன் நல்ல இடத்துல இருக்காரு. சில விஷயங்கள் எளிமையாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இருக்குது. நீங்களே எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்கும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நமக்கு கிடைக்குதுன்ட்டு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அதுதான் பெரிய விஷயம். அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சூரிய பகவானால் உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்குது. அதே போல் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் சில உறவுகள் உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் கரெக்டாக அமைச்சிக்கிறது, சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அடாப்ட் பண்ணுங்க. சூழ்நிலையை ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே இருக்கும். புதன் பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் ஆகப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு தெளிவை கொடுக்குறாரு. குழப்பம் இல்லாமல் தெளிவு. இப்போ நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா? அதெல்லாம் தேடுதல் எல்லாமே உங்களுக்கு சரியாக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எதை பற்றி வேணாலும் இருக்கலாம். தொழிலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். எதை பற்றி நீங்கள் சிந்தித்து செயல்பட்டாலும் அது உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எதுவும் தெரியாமல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. முடிந்த வரையிலும் யோசித்தாலே உங்களுக்கு சரியான விடை கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மேஷராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. மிச்சப்படி ஒன்றும் கவலை இல்லை. கொஞ்சம் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுங்க. ஏன்னா ஞாபக சக்தி மட்டும் கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ கொஞ்ச நாள் அதுவே மாறிடும். கிரகம் மாறும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாற்றம் வந்துடும். இப்போ செவ்வாய் பகவான் தாங்க கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா குடும்பத்துக்குள் சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, அதே போல் கணவன் மனைவியிடையே வந்து சின்னதாக வாக்குவாதம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. கசப்பு ஏற்படக்கூடிய தன்மையாக இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு அப்படி இருக்கார். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் கோவப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. சில விஷயங்களை அப்படியே விடுறது கூட நல்லதுங்க. எல்லாம் சரியாயிடும், மாறாதுன்னு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் டென்ஷன் ஆகிக்கிட்டு கத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கெட்ட பேர் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. விட்டு கொடுத்து பாருங்க. மேஷத்திற்கு இப்போ அது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. செவ்வாய் சரியில்லாத பொழுது உஷ்ணத்தை ஏற்படுத்துவார், கோபம் வர வைப்பார், டென்ஷன் ஆக்குவார், உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. அதுவும் இந்த கணவன் மனைவியிடையே அடிக்கடிக்கு சண்டை மோதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதுவும் பெரும்பாலும் அந்த பொருளாதார விஷயத்துக்கு தாங்க நிறைய நடக்கும். பணப்பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடன் வந்து இப்போ உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. செவ்வாய் இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் காலம் எடுக்கும், ஆனால் குறையும். ஆனால் இப்போ நீங்கள் கடன் வாங்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இது கடன் பல மடங்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் கடன் வந்து கொஞ்சம் யோசிங்க. தேவையில்லாத கடனை வாங்குறது, அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு அவஸ்தைப்படுறது, சரியாக தூங்குறது இல்லை, சரியாக சாப்பிட்றது இல்லைன்னு அதுக்கப்புறம் தாங்க எல்லா பிரச்சனையும் ஏற்படும். எங்கேயோ ஒரு இடத்துல சின்னதாக புள்ளியாக ஆரம்பிக்கிறதாங்க நமக்கு பெருசாக ஆகிறதெல்லாம். அதனால நீங்கள் அந்த கடன்றதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணணும். சில விஷயங்களை நீங்கள் அமைதியாக இருக்கணும். சண்டை போட்டுட்டு அப்படியே டென்ஷன் ஆகிட்டு இருந்தாலும் பிரச்சனை தான். இதையெல்லாம் சேர்த்து உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா அடுத்தது வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக வருது. இப்போ விரயச்சனியில் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லைனாலும் ஜென்ம சனியில் சில நேரங்களில் பாதிப்புகள் இருக்குது. மேஷத்திற்கு கண்டிப்பாக இருக்குது. அது எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில மேஷத்திற்கு நிச்சயமாக இருக்குதுங்க. அது அவங்க அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையை பொறுத்து தான் அமையும். அந்த டைமில் உடம்பு ரொம்ப பிரச்சனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொருளாதாரம் அப்போ விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிரிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களை விட்டு பொருளாதாரம் இல்லாத பட்சத்துக்கு எல்லாம் உங்களை விட்டு விலக தான் செய்வாங்க. தனியாக நிற்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. தைரியமாக இருங்க, எதுக்கும் பயந்துடக்கூடாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு பட்சத்துக்கு இருக்குதுன்னா ஏற்றுக்கோங்க. அதை தாண்டி நம்ம வரும்பொழுது நிச்சயமாக வெற்றி பாதையை நம்ம பிடிச்சிருவோம். அதனால் யாருடைய முகத்திரையும் அந்த டைமில் கிழிய செய்யும். எல்லாருடைய சுயரூபமும் தெரியும். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே நார்மலாக தான் இருப்பாங்க. உங்கள் கூட எளிமையாக தான் பழகுவாங்க. உங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் புரிய ஆரம்பிக்காது. ஆனால் தெரியும். இன்னும் ஜென்ம சனியாக வரும்பொழுது சில பிரச்சனைகள் கண்கூடாக தெரியும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அன்னைக்கு தான் உங்களுக்கு உரிய காலம் எது, நீங்கள் எப்படி இருக்கணுன்றதெல்லாம் கூட சில புரிதல் ஏற்படும். இருந்தாலும் அதை நான் பட்டு தான் தெரிஞ்சுக்குவேன்னு சொல்லக்கூடாது. முதலே நம்ம யோசித்து இருந்துக்கலாம். ஏற்கனவே ஏழரை சனியில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எப்படியெல்லாம் பாதிப்புப்பட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிச்சுனாலே நீங்கள் அதன்படி செயல்பட்டாலே போதுங்க. இதுக்காக நம்மளுக்கு அனுபவம் வந்து தான் அனுபவ ரீதியாக தான் கற்றுக்கணும்னு நினைக்காதீங்க. சில விஷயங்களை கண்ணும் கருத்துமாக இருந்தால் போதுங்க. இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் இப்போ கொஞ்சம் கடனில் போய் முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் செய்யுங்க. சில விஷயங்களை தவிர்ப்பதும் நல்லது, பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கணுன்றதில் கொஞ்சம் கவனம் மட்டும் வச்சுக்கோங்க. மிச்சப்படி பயப்படாமல் எது வேணாலும் செய்யலாம். முயற்சி எல்லாம் பண்ணுங்கள். புது முயற்சிகள் எடுங்க. முதலீடு பண்ணும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா தொழிலில் முதலீடு ஏற்கனவே இருக்கிறத அப்படியே பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா நல்லது தாங்க, சிறப்பு அது. இல்லை நான் முதலீடு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன்னா அதை கரெக்டாக சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பண்ணுங்க.
திட்டமிடல் கரெக்டாக இருந்தால் மட்டும்தாங்க அதை நீங்கள் இறங்கி செய்யணும். கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு தோணினாலும் 1%, 100ல் 1% சரியில்லைன்னு தோணினாலும் செய்யாதீங்க, அதை அப்படியே நிறுத்துங்க. ஏன்னா அந்த ஒன்று தான் நமக்கு 100மே பிரச்சனையாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முதலீடு செய்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் ஆலோசனை பண்ணிக்கோங்க, யோசிங்க. எப்படியெல்லாம் செய்தால் சரியாக இருக்குன்ற தெளிவு கிடைத்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு நல்லா இருக்குது, தொழில் வளர்ச்சியெல்லாம் இருக்குது, பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாரு. லாபகரமான காலத்திற்கு உங்களுக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு. என்ன ஒன்று, அதை சரியாக அமைச்சுக்கணும். விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்குது, செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இருக்காது. சுப விரய செலவாக மாறுவதற்கு கூட பாக்கியம் இருக்குதுங்க உங்களுக்கு. சுப விரய செலவுனா நீங்கள் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது அதெல்லாம் உங்களுக்கு நல்லதுதான். இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விசேஷத்திற்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உறவாக இருக்கலாம், குடும்பத்தில் ஏதோ ஒரு செலவு, கோவில்களுக்கு கூட பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் தாங்க. ஆனால் சுப விரய செலவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிறாருங்க. ஆனால் மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மனசுக்குள்ளே கல் மாதிரி இப்போ உங்களுக்கு மனசு மாறும். இது நாள் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் தோண்டு தோண்டு விழுந்த உங்களுக்கு இப்போ ஒரு தைரியமும் ஒரு பலமும் கிடைக்கும் பொழுது அடுத்த கட்ட நகர்வு என்ன செய்யணுங்கிற புரிதல் ஏற்படும். இந்த புரிதல் தாங்க உங்களை இனி வரக்கூடிய காலங்களுக்கும் சேர்த்து உங்களை வழி நடத்தி செல்ல போகுது. அதனால் தைரியமாக இருங்க. இந்த காலகட்டத்தை நினைத்து கவலைப்படாதீங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும். ஏற்கனவே நீங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களை காக்கக்கூடிய சூழ்நிலையும் இதுதான். அதனால் நிறைய கோவில்களுக்கு போங்க. இந்த காலகட்டத்தை அற்புதமாக கழிச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. எதையும் நினச்சி பயப்படாதீங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகன் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க. உங்கள் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கா, டென்ஷனாக இருக்கா, ஏதோ பதட்டம் பயம்லாம் இருக்கா, உடனடியாக ஒரு கோவிலுக்கு போங்க. அது சிவாலயங்களுக்கு போகும் பொழுது இன்னும் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. இந்த டென்ஷனாக இருக்கும் பொழுதெல்லாம் சிவாலயங்களுக்கு போயிடுங்க. அது எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன கோவில் பெரிய கோவில் அதெல்லாம் கிடையாது. போயிட்டு சிவனை பார்த்துட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் மயக்கங்களும் எல்லாம் தெளிஞ்சிடும். குழப்பமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வை நீங்கள் தான் வாழ்ந்துக்கணும். உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எதுக்கும் கவலைப்படாமல் காலத்தை வந்து நம்பி இறங்கி எல்லாத்தையும் செய்யுங்க. காலத்துக்கு எல்லாம் உங்களுக்கு அமைப்பாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்களை நினைத்து இப்போ நீங்கள் கரெக்டாக நடந்துக்கணும். ஏன்னா வரக்கூடிய காலங்கள் எப்படி இருந்தாலும் இப்போ நல்லா இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷங்க. மேஷத்தை பொறுத்தவரையிலும் இறைவனின் அனுகிரகம் முழுமையாக இருக்கிறதுனால எல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.